அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் மார்வாடிகளின் ரகசிய பரிகாரத்தை பார்க்கலாம். நம்முடைய Advaita seven eight சிக்ஸில் முகம் வந்து அழகு பெற, அதாவது பொலிவு பெற மற்றும் இரண்டு விஷயங்களுக்கு ஒரு அற்புதமான தீப வழிபாட்டு முறையை சொல்லியிருக்கிறேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடியவர்கள் அந்த வீடியோவை பார்த்து பயன்பெறுங்கள். இது வந்து இப்போ நாம் பார்க்கக்கூடிய இந்த பரிகாரம் வந்து நமக்கு பணம் பல வழிகளில் நம்மை தேடி வருவதற்கு, கொடுத்த பணம் திரும்ப வருவதற்கு, வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கு, மூன்று விஷயங்களுக்கு இந்த பரிகாரம் பயனுள்ளதாக இருக்கும். கேட்டால் இவ்வளவுதானா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் ரொம்பவே இந்த பரிகாரம் நமக்கு ஒர்க் அவுட் ஆகும். இதற்கு தேவையானது ஒரு நூல். நூல் கண்டு வந்து தேவை. ரொம்ப பெரிய நூல் கண்டெல்லாம் தேவையில்லை. நூல் இருந்தால் போதுமானது. பூக்கற்ற நூலோ அல்லது எந்த நூலாக இருந்தாலும் பரவாயில்லை. மிஷின் நூல் வந்து தேவையில்லை, ஏன்னா அது ரொம்ப மெலிசாக இருக்கும், அது வேண்டாம். நூல் வந்து எடுத்துக்கங்க. அடுத்து குங்குமப்பூ. இந்த பரிகாரத்தினுடைய லாஜிக் என்ன அப்படின்னா, இந்த குங்குமப்பூ குருவினுடைய சொரூபம். அதனால் குருவினுடைய அனுக்கிரகம் ஏற்பட்டு முன் சொன்ன அத்தனை விஷயங்களும் நமக்கு நடைபெறும். இப்போ வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, குங்குமப்பூவை கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கணும். நூல் வந்து எடுத்துக்கணும். நூலுக்கு அளவு கிடையாது. எடுத்து இந்த குங்குமப்பூவை அந்த நூல் முழுவதும் நல்லா தேய்க்கணும். அப்படி தேய்ச்சோம் அப்படின்னா அந்த நூல் வந்து சிகப்பு கலரில், அதாவது குங்குமப்பூ கலரில் மாறணும். மாறிய பிறகு அந்த நூலை வந்து எடுத்து நீங்கள் தொழில் செய்பவராக இருந்தால், வேலை செய்பவராக இருந்தால், வேலையில் முன்னேற்றம், தொழிலில் முன்னேற்றம் ஏற்பட இதை வந்து நீங்கள் அமர்ந்து எங்கே வேலை செய்கிறீங்களோ அந்த சேருக்கு வந்து இதை கட்டி விட்டுடணும். இடதுபுறமா வலதுபுறமா அது நம்முடைய விருப்பம், கட்டி விட்டுடணும். நீங்கள் வந்து இந்த மாதிரி செய்யும்போது பணம் வந்து வரும். இப்போ வந்து வீட்டில் வந்து பணவரவு அதிகரிக்கணும். அப்போ நாங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டால், இந்த நூலை வந்து, அதாவது குங்குமப்பூ தடவிய அந்த நூல் வந்து உங்கள் வீட்டினுடைய பூஜை அறையிலேயே வந்து வச்சுடணும். பூஜை அறையில் ஒரு தட்டில் வைக்கிறீங்களோ அல்லது வந்து சுவாமி கிட்ட, யார்கிட்ட வைக்கணும், மகாலட்சுமி தாயார்கிட்ட இந்த நூலை வந்து வச்சுடணும். இந்த மாதிரி செய்வதற்கு இப்போ வந்து கொடுத்த பணம் திரும்ப வருவதற்கும் இதை வந்து சாமிக்கிட்டேயே வந்து வச்சுடணும். இந்த மாதிரி செய்யும்போது கொடுத்த பணம் திரும்ப வருவதற்கு, பணம் பல வழிகளில் வருவதற்கு, வேலையில் நல்ல முன்னேற்றம், தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கு இந்த பரிகாரம் ரொம்பவே சூப்பராக ஒர்க் அவுட் ஆக்கின்ற ஒரு அற்புதமான பரிகாரம். எப்பொழுதுமே குங்குமப்பூவை பயன்படுத்தி செய்கின்ற பரிகாரங்கள் நமக்கு நல்ல பலனை தரும். எதனால் அப்படின்னா அது வந்து குருவினுடைய சொரூபம், குருவினுடைய அருள் பெற்றது, குருவினுடைய ஆதிக்கம் குங்குமப்பூவில் அதிகமாக இருக்கும். அதனால தான் குங்குமப்பூ பரிகாரம் நமக்கு நல்ல வேலை செய்யும். இது வந்து மார்வாடிகள் வந்து அவங்க வந்து இந்த வட்டி வியாபாரம் தான் வந்து செய்வாங்க. பணம் பல வழிகளில் ஆகர்ஷணம் ஆகும். அவங்க வந்து இந்த மாதிரி செய்து அவங்க எங்கே அமர்ந்து அந்த தொழில் வியாபாரம் செய்கிறாங்களோ அவங்க வந்து சேரில் கட்டி வச்சுப்பாங்க. அவங்க வந்து வீட்டுக்குள்ளே பூஜை அறையில் வந்து சிகப்பு, அதாவது மெரூன் கலர் துணி தான் வந்து அவங்க பயன்படுத்துவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த இடத்துல இதையும் வந்து அவங்க வைப்பாங்க. நாமும் அப்படி செய்யும்போது நமக்கும் நல்ல பணவரவு ஏற்படும். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.